கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு சங்கீதம் 103 பார்க்கலாம். மோனோலாக் அப்படிம்பாங்க இங்கிலீஷில். அது என்னென்னா, ஒருத்தர் மாத்திரம் பேசிக்கிட்டு இருக்கிறது, மற்றவங்க வந்து அதை கேட்கலாம், வேற யாரும் கிடையாது. ஸோ டயலாக் அப்படின்றது ரெண்டு பேர் பேசிக்கிறது. ஸோ ஒருத்தர் ஒன்று சொல்கிறது, இன்னொருத்தர் அதுக்கு பதிலாக சொல்கிறது. அதுக்கப்புறம் சொலிலோக் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் தனக்குத்தானே தன்னிடம் பேசிக்கொள்வது, வேற யாரும் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு சங்கீதம் தான் வந்து சங்கீதம் 103. ஸோ இதில் வந்து தாவீது தனக்கு தானே தன்னிடம் பேசி கொண்டிருக்கிறான். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது பைத்தியக்காரத்தனம் கிடையாது, இது வந்து தியானம்னு சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். இந்த இடத்துல வந்து தன் முழு உள்ளத்தோடும் தன் ஆத்மாவோடும், உபாகமம் 6:5 எழுதியிருக்கிற மாதிரி முழு பலத்தோடும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று தனக்குத்தானே தாவீது சொல்கிறான். ஏன் கர்த்தரை துதிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தோன்னே, தாவீது வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, சகல உபகாரங்களையும் மறவாதே. மறதி அப்படின்றது வந்து மனுஷனுக்கு இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்ம ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டால் அந்த பிரச்சனையை பற்றி நம்ம யோசித்து கடவுள் நம்மளை கைவிட்டுட்டாரே அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடலாம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி கடவுள் எவ்வளவோ இடங்களில் நம்மளை காத்து வந்ததை குறித்து டக்குன்னு மறந்து போயிடலாம். ஸோ சகல உபகாரங்களையும் மறவாதே அப்படின்னு சொல்லிட்டு முதலாவதாக கர்த்தருடைய உபகாரத்தை அவன் என்ன எடுத்து வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய ரட்சிப்பு. ரைட்? ஸோ கர்த்தர் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார் அப்படின்றது தான். எவ்வளவோ உபகாரங்கள் கர்த்தர் பண்ணியிருக்கலாம். உபகாரத்திலேயே மிகப்பெரிய உபகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் மரித்து நம்மை அந்த தண்டனையிலிருந்து காப்பாற்றினார். ஸோ எவன் ஒருவன் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறானோ அவன் ரட்சிக்கப்படுகிறான். ஸோ இந்த உபகாரத்தை நம்ம ரொம்ப எளிமையாக மறந்துடுவோம். ஸோ உபாகமம்ல வந்து ஒரு வசனம் இருக்குது, ரொம்ப அருமையான வசனம். இது 8வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து பாருங்க நீங்கள்.
இன்ஃபேக்ட் 7லிருந்து 11 வரைக்கும் நம்ம படிக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளுமாய் ஏரிகளும் உள்ள தேசம். அது கோதுமையும் வார்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளஞ்செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவும் படாததுமான தேசம். அது கல்லுகள் இரும்பாய் இருக்கிறது, செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகளும் உள்ள தேசம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். அந்த ஒரு ஸ்தோத்திரம் தான் இங்கே அவன் சொல்கிறான். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கு. 11வது வசனம் பாருங்க. எல்லாம் நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கு. ரைட்? ஸோ அந்த ஒரு சொலிலோக் தனக்கு தானே சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மேபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருமே இல்லாத பொழுது உட்காந்து இந்த ஒரு வசனத்தை தனக்கு தானே சொல்லி பாருங்கள். அநேக உபகாரங்களை கர்த்தர் நமக்கு பண்ணியிருக்கார். ஸோ அவருடைய பிளெஸ்ஸிங்கை நம்ம ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ணோம்னு வச்சுங்களேன், நமக்கே ஒரு சர்ப்ரைஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மை சந்தித்திருக்கிறார் என்பது. Amen. Thank you so much.